சார் எனக்கு தண்ணி வந்துடுது, எனக்கு தண்ணி வந்துடுது.
என்ன தண்ணி வருது?
அதான் நானும் கேட்டேன்.
குடிக்கிற தண்ணியா?
குடிக்கிற தண்ணி இல்லை,
யார் சார்பா?
என்னுடைய நேயர்கள் சார்பா.
தண்ணி வரவங்க சார்பாவா, நேர்களே சார்பாவா? நீங்க உங்க மனைவியை கேளுங்களேன், நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேனா, நீண்ட நேரம் செஞ்சேனா, இவரு விந்து வந்துருச்சுமா விட்டுட்டம்மா அப்படின்னு ஏஞ்சி போயிடுவார். விந்து விட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா, சார் எங்க மனைவி அழகா இருக்காங்க, ஏன்னா அவங்கள கண்டா எனக்கு பிடிக்கல, என் கையை தான் சார் எனக்கு பிடிக்குதுன்றாரு. எல்லா ஆண்களும் ஒரு மாதிரி இல்லை, எல்லா குணங்களும் ஒரு குணமே இல்லை, ஒவ்வொரு விதமான டேஸ்ட் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. சில பெண்களுக்கு ஓரல் செக்ஸ் பண்ணி ஆகணும். பெண்களுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஏதோ ஒரு பகுதியில உச்ச அடையக்கூடிய தூண்டுதல் உண்டு.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு சோ நம்ம நிகழ்ச்சியில அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சகானா. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நானும் சொல்லிட்டோமா?
ஆ கண்டிப்பா சார்.
ஏன்னா நிறைய நேயர்கள் நீங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டீங்க, நான் சொல்லணும்.
இல்ல சேர்ந்தே சொல்லலாம் சார்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
அனைவரும் வாழ்விலும் வந்து வந்து தீபாவளி அப்படிங்கிறதுனே வந்து ஒரு ஒளிமயமான ஒரு இது. சோ அனைவரும் வாழ்க்கையிலும் சூப்பரா ஒளிமயமா எப்போதும் லைட் ஃபுல்லா கலர்ஃபுல்லா பட்டாசு மாதிரி சரசர சரசன்னு வெடிச்சிட்டு ஜாலியா வந்து நீங்க எல்லாரும் தீபாவளி செலிப்ரேட்
ஆமா, ஜாலியா பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும்.
ஜாலியா நீங்க தீபாவளி எல்லாரும் செலிப்ரேட் பண்ண சொல்லிட்டு நிகழ்ச்சியில நம்ம நிகழ்ச்சியில நிறைய கேள்விகள் வந்து நிறைய நேயர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. சோ கமெண்ட் பாக்ஸ்லயும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ நம்மளுடைய சேனலை மறந்துடாம கண்டிப்பா என்ன பண்ணுங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கேள்வியை யார்கிட்ட போய் கேட்கறது, எங்க போய் கேட்கறது, எப்படி கேட்கறது அப்படின்னு தெரியாம இருக்கும். சில பேர் வந்து தலை தீபாவளி கொண்டாடுற நேரத்துலயும் வந்து மனசுக்குள்ள நிறைய கஷ்டத்தை வச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இனிமே கஷ்டப்பட வேணாம். சோ இந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலோட லிங்கை ஷேர் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு இருக்க கேள்வி என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. கேட்டு சொல்றதுக்கு நாங்க ரெடி, ஆன்சர் பண்றதுக்கு சார் ரெடி. சோ நிகழ்ச்சியில வந்து நம்ம நேர்கள் கேட்ட கேள்வியில இருந்து சகானாக்கா doctor சார் கிட்ட ஒரு கேள்வி கேட்க போறாங்க, பார்க்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சார். இன்னைக்கு என்னோட கேள்வி வந்து, ஆனா கேட்டுதான் ஆகணும்.
வணக்கம்
ஆனா கே
சார்.
சார் கேக்குது சார்.
வந்து கேட்டுதாகணும், கேட்டுதாகணும், கேட்டுதான் ஆகணும். கேளு.
கேக்குறேன். Okay done sir. இப்ப வந்து நம்ம லைவ் ஷோலும் சரி, இல்ல வந்து நம்ம ப்ரோக்ராமும் சரி, எல்லாமே ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். அத்தனை பேரும் வந்து அந்த ஒரு பிரச்சனையில தான் வந்து கேக்குறாங்க.
எந்த பிரச்சனை?
எடுத்தோடனே சார் எனக்கு தண்ணி வந்துடுது, எனக்கு தண்ணி வந்துடுது.
என்ன தண்ணி வருது?
அதான் நானும் கேட்டேன் சார், நானும் கேட்டேன் சார்.
குடிக்கிற தண்ணியா? ஆ
உடனே வச்ச உடனே தண்ணி வருது அப்படின்னு சொல்லல. தண்ணி வருது தண்ணி வருது என்ன தண்ணி நம்ம பேச முடியும்?
இல்லம்மா, தண்ணினா தண்ணினா குடிக்கிற தண்ணியா?
தெளிவா சொன்னாதானே புரியும். ஆமா, குடிக்கிற தண்ணி இல்ல, விந்து.
ஆ விந்து
ஆமா, அது வந்து ரொம்ப அசால்ட்டா வந்து சரளமா வந்து சொல்றாங்க. எனக்கு வச்ச உடனே தண்ணி வருது, உடனே தண்ணி வருது. ஏன் இப்படி எல்லாருக்கும் எல்லாருமே வந்து இதே பிரச்சனையே தான் போயிட்டு இருக்குது. இப்படி பிரச்சனையில இருந்தாக்கா அவங்களுக்கு என்னதான் பண்ணலான்ட்டு நீங்க தான் இப்ப வழி சொல்லணும். இப்ப அவங்க சார்பா வந்து நான் சகனா நான் கேள்வி கேக்குறேன்.
யார் சார்பா?
என்னுடைய நேயர்கள் சார்பா.
தண்ணி வரவங்க சார்பாவா, நேர்களே சார்பாவா?
சோ
இல்லம்மா, தண்ணி வருது தண்ணி வருது சொல்றாங்களா அவங்க சார்பாவா, கம்ப்ளீட் எல்லா நேரம் சார்பாவா?
கம்ப்ளீட் எல்லா நேயர்களும் பொதுவாவே நான் அந்த கேள்வி. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்காமலே வந்து உள்ளுக்குள்ளே வச்சிருப்பாங்க, சொல்றதுக்கு முடியாம.
ம்
இப்ப வந்து அவங்க சார்பா எல்லாருக்குமே சேர்த்து நான் கேக்குறேன். எனக்கு அந்த கேள்விக்கு நீங்க பதில் வந்து சொல்லணும்.
அருமையான கேள்வி.
ம்.
அதாவது எல்லா ஆண்களுக்கும் சொல்ல வரவில்லை, ஒரு சில ஆண்களுக்கு மட்டும் நாங்கள் சொல்றோம், நல்லா கேட்டுங்க.
கண்டிப்பா.
தண்ணி வந்துடுது. அதாவது சகானா கேள்வி நல்லா ஞாபகம் வச்சுங்க, தண்ணி வந்துடுது, அது உண்மையாலுமே உண்மைதான்.
எனக்கு நான் சொல்ற மாதிரி நீங்களும் கேட்கணுங்க. நீங்க புரியுற மாதிரி சொல்லுங்க. நான் தான் தெரியாம ஓரளவுக்கு பேசுறேன்.
உனக்கா தெரியாது சார், ஒன்றும் தெரியாத பொண்ணு மாதிரியே பேசுது பாருங்க, எல்லாமே தெரியும்.
ஆமா
தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு அப்புறம் விந்து வருதுன்னு அதான் சொல்லிச்சு.
இல்ல, நான் சொன்னதா சார்.
நீ தானே சொன்ன. நான் தண்ணின்னு கேட்கும்போது என்ன சொன்னேன்? விந்து உடனே வந்துடுதுன்னு சொன்னேன். நானும் அவங்க பாணியிலே சொல்லி அப்புறமா சொல்லிடுவேன்.
கண்டிப்பா.
தண்ணி விந்து, அதாவது சீக்கிரமாக விந்து வெளியேறுதல்.
ம்.
இது நூறு பர்சன்ட் ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா எழுபது பர்சன்ட் ஆண்களுக்கு இந்த சீக்கிரமாக விந்து வெளியேறுதல் உண்டு. நீங்க உங்க மனைவியை கேளுங்களேன், நான் உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேனா, நீண்ட நேரம் செஞ்சேனா, உனக்கு திருப்தியா இருக்குன்னு சொல்லிட்டுனா உன்னை கண்ணாமலாம் திட்டம், வெறுப்பேத்துறியா, வேணும்னே வந்து கேட்குறியா அப்படின்னு சண்டை போடும். ஏன்னா எந்த ஒரு பெண்ணுக்குமே சொல்றேன், அந்த எழுபது பர்சன்ட் சொன்ன பாருங்க, எந்த பெண்ணுக்குமே முழுமை திருப்தியா இல்லை, முழுமையான திருப்தி கிடையாது, முழுமை அடையவில்லை. இன்னும் கொஞ்ச நேரம் செய்யுங்கன்னு தான் சொல்றாங்க. இவரு விந்து வந்துருச்சுமா, விட்டுட்டோமா அப்படின்னு ஏஞ்சி போயிடுவாரு. விந்து விட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா ஆண் உறுப்பு வளவளத்து போயிடும், கிரிப் குறைஞ்சிடும், சின்னதாயிடும். அதுக்கப்புறம் அவர் என்னதான் கசக்கி நசுக்கி போனாலும் மறுபடியும் அவரால் இன்னொரு முறை செக்ஸ் பண்ண முடியாது. இந்த சீக்கிரமா வருது பாருங்க விந்து, அது என்ன காரணம்ன்றதான் சகானாவோட கேள்வி. அதான் நம்ம தண்ணியா வந்துருதுன்னு.
ஆம். ஆமா சார்.
முதல் பழக்கம் கைப்பழக்கம்.
ஓகே.
முதல் பழக்கம் சுய இன்பம்.
கை பழக்கம், சுய இன்பம்,
யார் சுய இன்பம் பண்றீங்களோ அவங்களுக்கு சீக்கிரமாக விந்து தண்ணி வந்துடும். ரெண்டாவது சர்க்கரை வியாதி. ரெண்டாவது அவங்களுக்கும் சர்க்கரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கலன்னா முந்நூறு நானூறு முந்நூற்றம்பது எட்டு பாயிண்ட் ஒம்பது பாயிண்ட் பத்து பாயிண்ட் இப்படி ஏறும்போது அவங்களுக்கும் சீக்கிரமாக வந்துடும்.
சர்க்கரை வியாதி.
இந்த ஸ்மோக்கு, ட்ரிங்க்கு, புகை, போதைக்கு அடிமையாகிறாங்க பாருங்க, அவங்களுக்கும் தண்ணி விந்து சீக்கிரம் வந்துடும்.
வந்துரும், வந்துரும். ஓகே.
இப்படிலாம் இருந்தா வரதானமா செய்யும்.
கண்டிப்பா.
அப்ப என்ன பண்ணணும்?
அது வந்து ஸ்டாப் பண்ணணும்.
எதை பண்ணணும்?
கை பழக்கத்த ஸ்டாப் பண்ணணும்.
அப்புறம் அப்புறம் ஆ
ட்ரிங்க்ஸ் அ அப்புறம் ஸ்மோக்கிங். வேற வந்து தப்பான போறது இதெல்லாமே
இதெல்லாம் பண்ணிலாம் உன் நேயர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீ சொல்லலாம்ல.
நான் சொல்லின்னு தான் இருக்கேன். என்ன நேயர்களே, அண்ணன்மார்களே
தம்பிமார்களே, அண்ணன்மார்களே, மாமாமார்களே, மச்சான்மார்களே, எல்லாருமே நான் சொல்றத கேளுங்க.
அந்த மாதிரி மாமாவா?
சீக்கிரமா வர பிரச்சனை நான் பெண்ணா உன் மனநிலை சொல்லிட்ட கேளு
<clears throat> நேயர்களே எல்லாருமே நான் சொல்றத கேட்கறத விட நம்ம சார் doctor ஐயா சொல்றத நீங்க கேளுங்க.
சார்.
லைஃப்ல வந்து நல்லாவே இருப்பீங்க.
ஒரு பெண்ணுடைய மனநிலை ஒரு பெண்ணுக்கு தான் சார் தெரியும்.
கண்டிப்பா.
இவங்க ஒரு பெண்.
நிச்சயமா.
ஒரு பெண்ணுடைய மனநிலை என்னன்னா, கணவன் ஆசையா, பாசமா, அன்பா, நேசமா அரவணைத்து ஓரலா நல்லா செக்ஸ் பண்ணி ஒரு உச்சக்கட்ட அடையிற வரைக்கும் பண்ணி ஒரு பெண் போதும் நான் சந்தோஷமாயிட்டேன் விட்டுன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கலாம், அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது.
ம்.
அவங்க மனநிலை பாதிச்ச மாதிரியே சொல்றாங்க பாருங்க. அவங்க பாதிக்கல, பாதிச்ச பெண்கள் மாதிரியே சொல்றாங்க. தண்ணி சீக்கிரம் வந்துச்சுன்னா சீக்கிரமா வந்துச்சுன்னா சீக்கிரமா வந்துச்சுன்னா பெண்களுக்கு மன அழுத்தம் வரும், டென்ஷன் வரும், ஸ்ட்ரெஸ்ஸாக வரும், ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருப்பாங்க, எந்த நேரமும் ரிலாக்ஸாக இருக்க மாட்டாங்க. அதால் தயவு செய்து சுய இன்பம் பண்ணுறவங்க, இந்த போதைக்கு அடிமையானவங்களாம் தயவு செய்து விட்டுட்டு பொண்டாட்டி கூட சந்தோஷமா
அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி தான் அந்த மாரி தப்பு பண்றாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் அதே தப்பு தான் பண்றாங்க.
என்ன பண்றாங்க, கையடிக்கிறாங்க.
ம்.
ஆமா, பொண்டாட்டி வச்சுனே பண்றாங்க நிறைய பேர்.
அதுதான் ஏன் அது
கே ஒருத்தர் சொல்றாரு, சார் எங்க மனைவி அழகா இருக்காங்க, ஏன்னா அவங்கள கண்டா எனக்கு பிடிக்கல, என் கையை தான் சார் எனக்கு பிடிக்குதுன்றாரு.
ம். அப்ப அதே கை கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல.
ஆஹ் பண்ணிருக்கணும்ல, அதை சொல்லுங்க.
ஆமா. அப்ப நீங்க கையே கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல.
நீ அப்படி சொல்ற ஆம்பளை கையை தானே கல்யாணம் பண்ணியிருக்கணும், ஏன்னா என் ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணாக்கணே.
ஆமா. ஒரு கண்டிப்பா. அது உண்மையான வார்த்தை.
ஆஹ்
உங்களுக்கு ஓகே. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ எப்படியோ இருந்து போங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் கரெக்ட்டா இருங்க. தெளிவா இருங்க. உங்க ஒய்ஃப்க்கு ஏத்த மாரி ஒரு நல்ல புருஷனா இருங்க.
சீக்கிரம் வராம இந்த இந்த நேரம் சென்று விடுங்கடா தம்பி.
சோ அந்த மாரி உங்களுக்கு வருது, சரி தப்பே பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, நீங்க சாருக்கு வந்து நீங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்ல வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணாலும், மெசேஜ் பண்ணாலும் அத பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாரி வந்து நாங்க நிகழ்ச்சியில வந்து உங்களுக்கு என்ன பண்றோம்னு நாங்க சொல்லுவோம். என்ன சார்?
கண்டிப்பா.
இப்பயே நான் சொல்றேன் நண்பர்களே, நேயர்களே, தயவு செய்து ஒரு பெண்ணை மனநிலை தெரிஞ்சுங்க. நீங்க உங்க மனைவி கேட்டு பாருங்க, நீ சந்தோஷமா இருக்க, சத்தியமா இல்லைன்னு தான் சொல்லும்
இல்ல சார். யாரும் அந்த மாரி ப மனசு விட்டே பேச மாட்டேங்கிறாங்க.
முன்னாடிக்கிட்ட.
ஆமா.
ஆமா,
ஏன்னா எங்க நான் அடி நான் அதாவது நான் பக்கத்துல நான் பார்த்துருந்தேன். எப்ப பாரு இதே பிரச்சனை தான்.
பக்கத்துல என்ன பாக்குறேன்
ஐய்யய்யோ! முடியல. இதே பிரச்சனை தான் சண்டை. சண்டை சார். நீங்க வேற ஏன் சார்?
அம்மா, பக்கத்துல என்ன பாக்குறேன்னா சண்டை தான் பாக்குறேன்.
அத நம்ம வீட் ஆமா.
வேற எதுவும் பாக்குறது இல்லை.
இல்ல நான் கேட்பேன் நானு. அப்புறம் என்னதான் உங்களுக்கு பிரச்சனைனா, இதே பிரச்சனை தான் அவளும் சொல்லுவா.
சீக்கிரம் வந்துச்சு, ஆனா சரியா கூட பண்றான்.
ம். சீக்கிரம் வந்துச்சுனாலும் பரவாயில்லையே, கிட்ட கூட வரமாட்டேங்கிறாங்களாம்.
பாருங்க,
தனியா போயிடுறாங்களாம் பாத்ரூம்குள்ள.
தனியா போயிடுறாங்களா பாத்ரூம் இல்ல.
போயிட்டு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வெளிய வராங்க. அப்ப அந்த பொண்ணு என்ன பண்ணும்? பாவம் தானே.
உண்மைதாம்மா.
ம்.
பொன் பாவம் பொல்லாதது, பெண் பாவத்துல விழாதீங்க.
கண்டிப்பா.
மனைவி கிட்ட கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அன்பா பாசமா பேசுங்க, நேசமா இருங்க. கண்டிப்பா உங்களால சீக்கிரம் வருதுன்னு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா என்னுடைய அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெட்ல நான் ஒரே ஒரு கேப்சூல் வச்சிருக்கிறேன், காயக்கல்பம் வச்சிருக்கிறேன். இதெல்லாம் நீ சாப்பிட்டீங்கன்னா உங்க மனைவியை நீண்ட நேரம் தாம்பத்தை ஈடுபடலாம். டெய்லி செய்யலாம். ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், டெய்லி செய்யலாம். நீங்களா போதும், உங்க மனைவியே போதும், டெய்லி வேணாம், வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் போதும், அதுவே சொல்லும். அந்த அளவுக்கு நீங்க செய்யலாம். கேரண்டி பண்ணி தரேன். சந்தோஷமா இருப்பீங்க. சீக்கிரம் வராது, பர்மனண்டா சரியாயிடும்.
சரி,
பர்மனண்டா
செய்யலாம்.
சரியாயிடும்.
சரி பண்ணிடுவேன்.
ம்.
அதால நேயர்களே, இந்த தண்ணி சீக்கிரம் வரவங்க யார் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் கொடுக்குற ஆலோசனையும் சிகிச்சையும் மேற்கொள்ளுங்க. உங்க லைஃப்ல சீக்கிரம் வர்ற பிரச்சனையே வராது. அது மாதிரி உங்கள் உடம்பை நான் ஆரோக்கியமாக கொண்டு வருகிறேன்.
கண்டிப்பா சார். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் கீழே இருக்க number seven two double zero eight seven two double zero six, இன்னொரு number seven two double zero nine seven two double zero six. இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க. ஆல் டைம் நம்ம doctor வந்து அவைலபிள்ல தான் இருப்பாரு. உங்களுக்கான கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டு அதுக்கான பதில் சொல்ல ரெடியா இருக்காரு. சரி சார், இன்னொரு கேள்வி போயிடலாம். ஒரு கேள்வியோட நம்ம நிகழ்ச்சி முடிக்கிறது இல்லையா சார்? தீபாவளி சார்.
அனு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இன்னொரு கேள்வி. நானும் ஆர்வமா இருக்கேன், கேட்கலாம் அனு.
சார் தலை தீபாவளி சார்.
தலை தீபாவளி,
Okay, okay.
எனக்கு இல்ல சார், இல்ல நிறைய தலை தீபாவளி
தலை தலை தீபாவளி உனக்கும் பாருங்க.
அடுத்த வருஷம் அனுக்கு கண்டிப்பா தல தீபாவளி.
தலை தீபாவளி தான்.
<laughs>
சார். நானே என்ன முடிவு பண்ணல சார், நீங்க முடிவு பண்றது ரொம்ப தப்பு.
நான் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி உனக்கு செய்ய
நாங்க முடிவு பண்ணிட்டோம். அடுத்த வருஷம் தல தீபாவளி அனுவுக்கு.
சரி, ஓகே, அது நடக்கும் போது பார்க்கலாம். சோ வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து நிறைய கேள்வி என்ன கேக்குறாங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தலை தீபாவளி செலிப்ரேட் பண்றாங்க. வந்து இப்பதான் கல்யாணம் ஆனாங்க. ஸோ ஐப்பசி புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே கல்யாணம் ஆக போற புது மாப்பிள்ளைங்க கூட இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு தலை தீபாவளி வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிடலாம். ஸோ தலை தீபாவளி கொண்டாடுற எல்லாருக்கும் தலை தீபாவளி.
தலை தீபாவளி வாழ்த்துக்கள்.
நான் இப்ப ஏன் தலை தீபாவளியில நிக்கிறேன் தெரியுமா?
ஏன் நிக்கிறேன்?
சொன்னா தானே தெரியும்.
நீங்க கேட்கவே இல்லையே.
நீங்க சொன்னாதான் சொல்லுங்க.
ஆமா. சொல்லு அனு.
அதாவது நிறைய பொண்ணுங்க, அது நிறைய இது வரைக்கும் பசங்க கேட்ட டவுட்ஸ் தான் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா கமெண்ட் பாக்ஸ்ல.
ம்.
நிறைய பொண்ணுங்க
பொண்ணுங்களும் ஒரு சில டவுட்ஸ் கேக்குறாங்க சார்.
என்ன கேக்குறாங்கம்மா?
எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
ஐயோ, ரொம்ப அனு வெக்கப்படுறாங்களே, எங்களுக்கு வெக்கமா இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் நான் வெக்கப்படுறப்ப.
ஃபர்ஸ்ட் டைம் அனு வெக்கப்படுறத நான் பாக்குறேன்.
ஆமா சார்.
அப்படியா?
ஆமா. ஏன்னா எப்பயுமே நான் தான் வெக்கப்படுவேன்.
நீங்க நிறைய வெக்கப்படுற,
இப்ப ஆப்போசிட் அனு வெக்கப்படுது.
அதான் முக்கியமான கேள்வியா இருக்கு, அதான் வெக்கப்படுது.
ஆ ஓகே அனு.
என்ன கொஸ்டின்னா சார் வந்து வந்தெல்லாம் இல்ல, நான் டைரக்டா வந்துடுறேன்.
வந்து
ஆஹ் பெண்கள் எல்லாருக்குமே வந்து, பெண்களும் சரி ஆண்களுக்கும் சரி, பொண்ணு வந்து செக்ஸ் லைஃப்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் ஒரு பொசிஷன் சார்.
ம்
ஸோ வந்து எந்த மாதிரி பொசிஷன்ல பண்ணா பெண்கள் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க, எந்த மாதிரி பொசிஷன்ல ஆண்களுக்கு பிடிக்கும்?
எல்லா ஆண்களும் ஒரு மாதிரி இல்லை.
ம்.
எல்லா குணங்களும் ஒரு குணமே இல்லை.
ம்.
ஒவ்வொரு விதமான டேஸ்ட் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு.
Okay sir.
ஒருத்தருக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், ஒருத்தருக்கு பால்கோவா பிடிக்கும், ஒருத்தருக்கு சாக்லேட் பிடிக்கும்.
ஒருத்தருக்கு சாக்லேட் பிடிக்கும்.
இது மாதிரி பல விதம் இருக்குது இல்ல?
இல்ல, இவங்க ஏன் ஆன்சர் பண்ணாங்க?
ஆமா,
இல்ல, அது ஒரு ஃப்ளோல எல்லாம் வர.
அப்ப உங்களுக்கு சாக்லேட் பிடிக்கும்.
ஆமா, எனக்கு சாக்லேட் பிடிக்கும்.
இது மாதிரி தான் ஆண்களுடைய டேஸ்ட்டும் பெண்களுடைய டேஸ்ட்டும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரல் செக்ஸ் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஓரல் செக்ஸ்னா கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, வாய் வழியா சுவைக்கிறது, இதெல்லாம் ஒரு சில பெண்களுக்கு ஹேபிட். அவங்களுக்கு அது பண்ணிட்ட பிறகுதான் பெண் உறுப்புல இன்டர்கோர்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஓரல் செக்ஸ் சில பேர் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா பயந்து நடுங்கிற வச்சோடனே லீக் ஆயிடுமேன்னு பயந்து என்ன பண்ணுவோம், எடுத்தோடனே ஷார்ட் ஒரே நிமிஷம் தான் வச்சு உள்ள வச்சு விட்டுட்டு ஏஞ்சி போயிட்டே இருந்துருவான். அந்த பொண்ணு டென்ஷன் ஆயிடும். என்னதான் நம்மளை முத்தம் கொடுக்கல, கட்டி கொடுக்கல, உருட்டல, பெரட்டல, இந்த ஆள் வந்தாரு, வீட்டுல விட்டாரு, ஏஞ்சி போயிட்டாரு, இப்படின்ற ஃபீலிங் வந்து நிறைய பேருக்கு உண்டு. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட். சில பெண்களுக்கு ஓரல் செக்ஸ் பண்ணி பண்ணி ஆகணும். பெண்களுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஏதோ ஒரு பகுதியில உச்ச அடையக்கூடிய தூண்டுதல் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அது எல்லா பெண்களுக்கும் இந்த இடத்துல தான் சொல்ல முடியாது. ஒரு சில பெண்களுக்கு ஒரு விதமா இருக்கும், ஒரு சில பெண்களுக்கு ஒரு விதமா இருக்கும். அந்த தூண்டுதலை கணவன் கண்டுபிடிப்பான். தூண்டுதலை யார் கண்டுபிடிப்பாங்க?
கணவன் கண்டுபிடி.
கணவன் கண்டுபிடிச்சி மார்பகத்தை சுவைக்கிற பெண்களுக்கு மார்பகத்தை சுவைச்சிட்ட பிறகுதான் எனக்கு அந்த ஈரம் வந்த பிறகுதான் எனக்கு நீங்க செக்ஸ் பண்ணணும். சில பெண்களுடைய ஹாபிட். இதை விட ஈரமே வராது. அந்த பெண்களுக்கு வந்து அந்த லூப்ரிகேஷன் இருக்க ட்ரையாவே இருக்கும், காஞ்சி போயிருக்கும். உடனே ஒரு உறுப்பு விடுவாரு, உடனே உறுப்பு கீஞ்சி போயிடும். எப்பவுமே அந்த வழவழப்பு தன்மை இருக்கணும். நம்ம அப்படி பாரு இல்ல அனு சகனம் என்ன அப்படி பாக்குது?
ம்.
இல்ல.
உண்மைமா, பெண்களுக்கு லூப்ரிகேஷன் இல்லாம செக்ஸ் பண்ணால் ஆண்களுக்கு உள்ள ஸ்கின்னு கிழிய ஆரம்பிச்சிடும்.
ஆ. ம். வலிக்காதா சார்?
கீஞ்சா அப்புறம் வலிக்காம ரத்தமே வரும்,
ஸோ அதனால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் ஆகாதுங்களா?
ரத்தம் வரும்.
ம்.
அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் இன்ஜெக்ஷன் போடணும், ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன், மருந்து மாத்திரை அப்படி ஓட்டிக்கணும், அப்படி இருக்கணும். அதனால முதல்ல பெண்களுக்கு அந்த ஈரப்பச தன்மை வர வைக்கணும். அப்பதான் அவங்களுக்கு உச்ச அடைகிறதுக்கு உண்டான முன் ஏற்பாடுன்னு சொல்லலாம். நிறைய ஆண்கள் அப்படி பண்றதே இல்லை, ஈரம் வருதான்னு பார்க்கறதே இல்லை. உடனே வைக்கிறாங்க, உடனே விடுறாங்க, ஏஞ்சி போயிடுறாங்க.
எப்படா அப்படின்ற மாதிரி.
அது அந்த பெண்களுக்கு திருப்தி இல்லாம போயிடும். அதால பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓரல் செக்ஸ் முத முதல்ல பண்ணா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்.
எங்க தொடு உணர்வு இருக்கு அப்படின்னு பார்த்து செக்ஸ் பண்ணுவாங்க, அதுல ஒரு சந்தோஷம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபிங்கர் மூலியமா விரல்ல கூட பாத்தீங்கன்னா ஓரல் ஓரல் செக்ஸ் பண்ணுவாங்க. அதில் சில பெண்களுக்கு சந்தோஷம். இப்படி பலவிதமான சந்தோஷம் இருக்கு. ஆனால் நீங்க கேட்ட கேள்வியில வந்து தலை தீபாவளி நிறைய பேருக்கு வந்து முதல் அனுபவம், முதல் இரவுன்னு சொல்றோம், அனுபவம் இல்லாம இருப்பாங்க. அதால உங்க மனைவிக்கு நல்லா உட்காந்து அரவணைத்து அவங்களுக்கு கூட பயப்படாத அளவுக்கு செக்ஸ்னா பயம் இல்லாத அளவுக்கு பேசி அதுக்கப்புறம் ஈடுபடுங்க. எங்க தொட்டா அவங்களுக்கு உணர்ச்சி வரும்னு உங்களுக்கு தொடும் போதே தெரிஞ்சுக்கலாம். அப்ப அவங்களுக்கு பொசிஷன் கேளுங்க, இப்படி படுத்தா நல்லா இருக்குமா, அப்படி படுத்தா நல்லா இருக்குமான்னு. இன்னொரு விஷயம், இந்த பொசிஷன் கேட்கும் போது சில பேருக்கு சந்தேகம் வந்துடும்.
ஏன் சார்?
ஏன் திடீர்னு இப்படி படுத்தா நல்லா இருக்குமா, அப்படி படுத்தா நல்லா இருக்குமான்னு இவர் கேட்கிறாரு, ஏதாவது அனுபவம் இருக்குமோ அப்படின்னு சில பேர் பயப்படுவாங்க.
எங்கேயோ ஆ. கண்டிப்பா.
அதனால அனுபவம் இல்லை, நிறைய ஆண்கள் பெரும்பாலும் வந்து நல்லவனா தான் இருக்கீங்க, ஒரு சிலர் தான் கெட்டவனா இருக்கீங்க. இருந்தாலும் மனைவிக்கு உண்மையா இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன பொசிஷன் பண்ணா திருப்தியா இருக்கணும்னு அவங்கள நீங்க கேட்டு பண்ணலாம். சில பேர் ஃபிளாட்டா பண்ணி செய்வாங்க, சில பேர் வந்து டாக் பொசிஷன்ல பண்ணுவாங்க, சில பேர் நின்னுன்னு பண்ணுவாங்க, சில பேர் வந்து பெண்கள் ஆண்கள் மேல பண்ணுவாங்க. பல விதமான பொசிஷன் இருக்கு. ஆனா எது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடோ அது மாதிரி பண்ணி சந்தோஷப்படுத்தலாம். தலை தீபாவளின்றது முதல் முதல்ல வந்து நீங்க முதலிரவு பண்றவங்களும் இருக்கீங்க. தலை தீபாவளினா சில பேருக்கு ஆறு மாசம், எட்டு மாசம், ஒன்பது மாசம் கல்யாணம் ஆகி இருக்கும். அந்த வருஷத்துல கொண்டு போவாங்க. அது மாதிரி சந்தோஷத்துல குறையில்லாத அளவுக்கு நீங்க மனைவி அன்பா பாசமா நேசி இந்த தலை தீபாவளி என்றும் போல் தலை தீபாவளியா இருக்கணும்னு சொல்லி மனைவி கிட்ட ஜாலியா உங்க லைஃபை பலவிதமான பொசிஷன்ல சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கு எங்களுடைய தலையணை மந்திரம் டாக்டர் பழனி சேனல் இது மூலியமா நாங்க உங்களை வாழ்த்துகிறோம். தலை தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடுங்க. என்றும் தீபாவளி இனிக்கும் மாதிரி சந்தோஷமா இருங்கன்னு வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.
புத்தாடி புத்தாடி மட்டும் இல்ல சார், வெடி அந்த மாதிரி சூப்பரா வந்து உங்களோட தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறீங்க.
எல்லாம்
சோ வந்து இந்த வருஷம் போ- இந்த வருஷம் வந்து எப்படி நீங்க செலிப்ரேட் பண்ணுவீங்க, இதே மாதிரி வருஷம் சந்தோஷமா இருங்க.
அதே ஒவ்வொரு வருஷமும் சந்தோஷமா இருங்க, திருப்தியா இருங்க.
அதே மாதிரி வெடி வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க, சேஃப்டியா வெடிங்க. ஏன்னா நிறைய இப்போ புது லாஞ்சஸ் வெடிஸ்லாம் வந்திருக்கு. ஸோ பார்த்து வாங்கி வெடிங்க அப்படிங்கிறது எங்க தலையணை மந்திரம் சேனல் மூலியமா உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். ஸோ மீண்டும் ஒரு முறை தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில வேற ஒரு டாபிக்கோட உங்களை மீட் பண்றோம்.
ம்.
அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது யோஸ்லாவலியா இருக்கிறதும்.
சகனா.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.